ராம் சீதா சீரியலில் நாளைக்கு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. எபிசோட் ரொம்ப அருமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. நம்ம ராம்லேருந்து எல்லாரும் அந்த மாப்பிள்ளையை பார்த்து செமையாக வந்து முறைச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்பான்னு பார்த்து அஞ்சலியோட தங்கச்சி ரெண்டு பேரும் வந்து என்னடி நம்மளை இப்படி பார்த்துக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம், இவனை என்ன சொல்கிறது, நாங்கள் பொண்ணு இல்லைடா, பொண்ணு இனிமேட்டு தான் வருவான்னு சொல்லியும் கூட நம்மளே வந்து சிரிச்சுக்கிட்டே பார்த்துக்கிட்டே இருக்கானே, இவனை என்ன சொல்கிறதுன்னு தெரிலங்கிற மாதிரி அவங்க ரெண்டு பேரும் முறைச்சிட்டு இருக்காங்க. பார்த்தியாங்க, பொண்ணு வந்து இவங்க இல்லைன்னு தெரிஞ்சு நம்ம பொண்ணுங்களை வந்து அவன் பார்த்துக்கிட்டு இருக்கான். இதெல்லாம் பார்த்தாலே எனக்கு கடுப்பாக வருது. மகாலட்சுமி எப்படி இது மாதிரி மாப்பிள்ளை வந்து பார்த்தா எனக்கு ஒன்றும் புரியலையே. மகாலட்சுமிக்கு எப்போதும் அவங்க திமிரோட கம்பீரத்தோடு இருக்கணும் தான் ஆசைப்படுவாங்க. அதனால தான் டம்மி குடும்பத்தை இந்த மாதிரி பார்த்தாங்கன்னா என்றைக்குமே மகாலட்சுமிக்கு கீழே வந்து இருப்பாங்களே, அதனால தான் இது மாதிரி குடும்பத்தை வந்து பார்த்துருக்காங்க. அதுக்குன்னு இப்படியாங்க நம்ம பொண்ணுங்களுக்கு இதே மாதிரி மாப்பிள்ளையை பார்த்துட போகிறாங்கங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கப்ப, ஏன் மாப்பிள்ளை அவ்வளோவா நல்லா இல்லைன்னு சீதாவும் மீராவும் அந்த இடத்துல வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க நம்ம அஞ்சலி கிட்ட. ஆனால் அஞ்சலி வந்து ஏதோ ஒரு மனசில் வந்து ஒரு முடிவில் தான் இருக்காங்க. மாப்பிள்ளையை வேண்டான்னு எடுத்தோன்னே சொல்லிட்டா, எடுத்தோன்னே சொல்லாத, மாப்பிள்ளையை வந்து மேலேயும் கீழேயும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் சொல்லிடு. வீட்டில் இருக்க யாருக்கும் வந்து இந்த மாப்பிள்ளையை பிடிக்கவே இல்லை. நீ பிடிக்கலன்னு சொன்னால் யாரும் சந்தேகப்பட மாட்டாங்க. பிடிச்சிருக்குன்னு சொன்னால் மட்டும்தான் எல்லாருமே சந்தேகப்படுவாங்க. அவ்வளோ மொக்கையாக இருக்கானா, அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. இருப்பினும் வந்து அவன் உனக்கு செட் ஆக மாட்டான், அவனும் பாவம் தானே, அதுக்குன்னு நம்ம வாழ்க்கையை பாழாக்கிக்க முடியுமா என்னங்கிற மாதிரி சீதா வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இவ்வளோ ஏன் செல்விக்கு கூட அந்த மாப்பிள்ளையை பிடிக்கலன்னா பார்த்துக்கியேன் அப்படின்னு சொல்லி செமையாக வந்து காமெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. ஓ அப்படியா, அச்சச்சோ அந்த மாதிரி மாப்பிள்ளையா நம்ம பிடிச்சிருக்குன்னு சொல்ல போகிறோம் அப்படின்னு சொல்லி அவங்க மனசில் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் செல்விக்கிட்ட வந்து பேசுகிறாங்க நம்ம மகாலட்சுமி. பொண்ணை கூட்டிகிட்டு வர போன நம்ம மீராவும் சீதாவும் எங்கே உட்காந்து கதை பேசிக்கிட்டு இருக்காங்களா, போய் சீக்கிரம் வந்து நம்ம அஞ்சலியை வந்து கூட்டிகிட்டு வர சொல்லுனோன்னே செல்வியை வந்து வேக வேகமாக போகிறாங்க. அம்மா வர சொல்லியிருக்காங்க பொண்ணை, நீங்கள் போய் சொல்லிடுங்கம்மா அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே 3 பேர் வந்துடுறாங்க. செல்வியும் பின்னாடியே வராங்க. அந்த இடத்துல இவ தான் பொண்ணு, எல்லாருக்கும் வந்து வணக்க வைமா அப்படின்னு சொல்லும்போது வணக்கம் வைக்க சொல்கிறாங்க. பொண்ணை உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லி மாப்பிள்ளையோட அம்மா அப்பாட்ட பேசுகிறாங்க. பொண்ணு மகாலட்சுமி மாதிரி ரொம்ப அம்சமாக அழகாக இருக்கா. என்னது மகாலட்சுமியா? மகாலட்சுமினா நான் தான், உங்களை சொல்லலை மேடம், அந்த கடவுளை சொன்னேன், ரெண்டும் ஒன்று தான் அப்படின்னு சொல்லி காமெடி பண்ணிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம மகாலட்சுமி. அப்பான்னு பார்த்து பொண்ணை உங்களுக்கு பிடிச்சிருக்கா என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்பான்னு பார்த்து பொண்ணை எங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு, மாப்பிள்ளைக்கும் பிடிச்சிருக்கா இல்லையான்னு கேட்போன்னொன்னே அவங்க வந்து சிரிச்சுக்கிட்டு துள்ளி குதிச்சுக்கிட்டு பிடிச்சிருக்கு பிடிச்சிருக்குங்கிற மாதிரி குதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. உட்காந்துருக்க சேர்லேருந்து செம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். என்னடி அவன் குதிக்கிறான், ஐயையோ எனக்கு என்னமோ தப்பாக தான் தெரியுதுங்கிற மாதிரி செமையாக வந்து காமெடி பண்ணிகிட்டு இருக்காரு நம்ம மாப்பிள்ளை. ஒரு பக்கம் இதெல்லாம் பார்த்து வேதனையில் இருக்காங்க நம்ம பிரியாவும் சத்யாவும் என்னங்க இவன் குதிக்கிறான், எனக்கு ஒன்றும் சொல்கிறதுனே புரியலன்னு சொல்லி அந்த இடத்துல எல்லாரும் வந்து உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க. மாப்பிள்ளையை இப்பயே வந்து அடித்து தூக்கி போடணும்னு தான் நினைக்கிறாங்க ராம்லேருந்து எல்லாரும். இருப்பினும் வந்து எதுவும் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லைன்னு சொல்லி கேஷுவலாக வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. உங்கள் தங்கச்சி எப்படி இருந்தாலும் மாப்பிள்ளையை பிடிக்கலன்னு தான் சொல்லுவாள். அவங்க சொன்னதுக்கப்புறம் நீங்கள் என்ன சொல்ல போகிறீங்க? என்ன சொல்ல மனசு கஷ்டமாக தான் இருக்குது, இருந்தாலும் என்ன பண்ணுறது, தங்கச்சியோட எதிர்காலம் தானே முக்கியம்னு சொல்லி அந்த பையன்கிட்ட வந்து அப்படியே சொல்லி அமுச்சு வச்சிட வேண்டியதான். இந்த கல்யாணம் பண்ணியே தீருவேன்னு சொல்லி மகாலட்சுமி சொல்லுவாங்க. நீங்கள் பார்த்துக்கங்க, ஏதோ ஹேண்ட்ஸமான பையன், கை நிறையா சம்பாதிக்கிறனாலும் பரவாயில்ல, இவன் எவ்வளோ சம்பாதிக்கிறனாலும் தெரில. சரி சீதா நான் பார்த்துக்கிறேன், அஞ்சலி சொல்லி முடிக்கிட்டோம், அதுக்கப்புறம் நான் வந்து ஆக்ஷனில் களம் இறங்குறேங்கிற மாதிரி ராம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து பிடிச்சிருக்கான்னு பொண்ணுக்கிட்ட வந்து கேட்கணும்ல, மாப்பிள்ளை பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டாங்க, பொண்ணு நீ சொல்லணும்ல, யாரை கேட்குறீங்க, பொண்ணு நான் வளர்த்த பொண்ணு, ஏன் முடிவு தான் அவ முடிவு, இதெல்லாம் அந்த காலம்மா, இந்த காலம்லாம் கிடையாது அப்படின்னு சேதுராமனு, மீரா, துரை, சீதா, ராம் எல்லாரும் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஒன்று அஞ்சலி சொல்லு அஞ்சலி, உன் முடிவை யாருக்காகவும் பயப்படாமல் தெளிவாக நீ என்ன நினச்சிட்டு வந்தியோ அதை அப்படியே சொல்லிடு. சீதா அவள் மட்டும் சொல்லி முடிக்கிட்டோம், அதுக்கப்புறம் இந்த குடும்பத்தையே வந்து பேக் பண்ணி அனுப்பிச்சிட்றேங்கிற மாதிரி தான் ராம் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து யாருமே எதிர்பார்க்காத நேரமாக பார்த்து அஞ்சலி வந்து எனக்கு மாப்பிள்ளையை வந்து பிடிச்சிருக்குன்னு சொன்னோன்னே தூக்கி வாரி போட்டது அந்த இடத்துல நம்ம சத்யாவுக்கும் பிரியாக்கும் ஆச்சரியப்படுறாங்க. என்னடி சொல்கிற, மாப்பிள்ளைய உனக்கு பிடிச்சிருக்கா, இன்னொரு வாட்டி மாப்பிள்ளையை பார்த்து தெளிவாக சொல்லு அப்படின்னு சொல்லி மாப்பிள்ளை முன்னாடியே கேட்டோன்னே என்ன இவங்க இப்படியெல்லாம் கேட்குறாங்க, நம்ம கரெக்டாக நல்லா தானே இருக்கோங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல மாப்பிள்ளை. மாப்பிள்ளை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அஞ்சலி, உண்மையாக தான் சொல்கிறியான்னு சீதா ராம்லேருந்து எல்லாரும் கேட்குறாங்க. அதான் பொண்ணுக்கு மாப்பிள்ளையை பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டால, ரெண்டு பேரோட சம்மதத்தோடு தான் இந்த கல்யாணம் நடக்க போகுது, நான் ஆசைப்பட்டபடி நடந்துருச்சு. ஏங்க இதுக்கு பின்னாடி வந்து மகாலட்சுமியோட ஆட்டம் இருக்குன்னு நினைக்கிறேன். அஞ்சலி வந்து மகாலட்சுமி பக்கத்தில் வந்து உட்காந்துருக்கா, இவ்வளோ நேரம் வந்து மாப்பிள்ளையை பிடிக்காது, எனக்கு பிடிக்கலங்கிற மாதிரி தான் மனநிலைமையில் வந்தா, ஏதோ மிரட்டியிருக்காங்க போல இருக்குன்னு சீதா வந்து நம்ம ராம்கிட்ட வந்து சொல்கிறாங்க. நிச்சயம் இருக்கட்டுனாலும் இருக்கும், இப்போ என்ன பண்ணுறது, இப்போ அஞ்சலி வேற பிடிச்சிருக்குன்ட்டா, இப்போதைக்கு எதுவும் பண்ண முடியாதுங்கிற மாதிரி ராம் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அடுத்த முகூர்த்தத்திலே கல்யாணங்கிற மாதிரி ஐயரும் வந்து வாசித்து முடிச்சிட்டாங்க அந்த முகூர்த்த ஓலையை. அப்படியே சந்தோஷமாக எல்லாரும் போக ஆரம்பிச்சிட்டாங்க. அஞ்சலி நில்ல அஞ்சலி அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல மகா மட்டும்தான் இல்லை, எல்லாரும் வந்து அஞ்சலி வந்து வெளுத்தெடுக்கிறாங்க. ஏண்டி கண்ணு தெரியாதவங்க கூட அந்த மாப்பிள்ளையை வந்து பிடிக்கலன்னு தான் சொல்லுவாங்க, ஏன் நம்ம செல்விய அம்மா கூட பிடிக்கலன்னு தான் சொல்லுவாங்க, ஆனால் நீ என்னடி மாப்பிள்ளையை பிடிச்சிருக்குன்னு சொல்கிற, யாருக்காக சொல்கிற, மகாலட்சுமி எதுவும் சொன்னாங்களா, நீ எதுக்கும் பயப்படாத அஞ்சலின்னு ராம் வந்து கேட்குறாங்க. நிச்சயம் அந்த மாப்பிள்ளை வீட்டுக்காரங்கள்ட்ட நான் ஃபோன் அடித்து பேசிட்டா இந்த தசை பக்கம் கூட வரமாட்டாங்க. என்ன அஞ்சலி, சின்ன பிரச்சனையாக இருக்கும்போதே எதுவாக இருந்தாலும் நம்ம கைக்குள்ளே இருக்கிற போதே முடிச்சிடணும், நீ என்ன ஊதி பெருசாக்குற, மகாலட்சுமியை பார்த்து தான் நான் பயப்படுற, நான் வந்து உனக்காக நிற்கிறேம்மா, தயவு செஞ்சு வந்து ஒத்துக்காத, இந்த கல்யாணம் வேணாம், நீ எங்கே இருக்க, அவன் எங்கே இருக்கான், உன் அழகு என்ன, படிப்பு என்ன அப்படின்னு சொல்லி பில்டப்பாக பேசிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல அஞ்சலிக்கிட்ட. அப்போன்னு பார்த்து என்ன சொல்கிறதுனே தெரிலங்கிற மாதிரி தான் அஞ்சலி வந்து இருக்காங்க. ஏன்னா அன்புங்கிறவங்க ஒருத்தவங்க தான் கல்யாணம் வந்து பண்ணிக்கிறேன்னு சொல்லு, அப்போ தான் யாருக்கும் உன் மேலே சந்தேகம் வராது, நம்ம இந்த இன்பிட்வீன் கேப்பில் வந்து கல்யாணம் பண்ணிக்கலான்னு அவங்க வந்து திட்டம் போட்டு கொடுத்ததுனால தான் இவங்க கல்யாணத்துக்கு சம்மதங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க நம்ம அஞ்சலி. இந்த விஷயத்த வீட்டில் இருக்க எல்லாட்டையும் சொல்லாமல் அப்படியே உண்மையை வந்து மூடி மறைச்சிக்கிட்டே வந்து பேசுகிறாங்க. எனக்கு பிடிச்சிருக்குப்பா, இவளுக்கு பைத்தியம்தான் பிடிச்சிருக்கு. அண்ணன் நான் இப்பயே சொல்கிறேன், நான் வீட்டை விட்டு ஓடுறத தவிர எனக்கு வழியே இல்லைன்னு சுபாஷும் அர்ச்சனாவும் பேசுகிறாங்க. அஞ்சலியோட வாழ்க்கை எப்படி எப்படி போச்சுன்னு தெரில. நிச்சயம் வந்து இந்த மாதிரி மாப்பிள்ளை வந்து பிடிக்கலன்னு தான் எல்லாரும் சொல்லுவாங்க. பிடிச்சிருக்குன்னு சொல்லியிருக்கானா இதே மாதிரி மாப்பிள்ளையை தான் எங்கள் பொண்ணுங்களுக்கும் பார்ப்பாங்க. அப்படி பார்த்தா என்ன நடக்கும், நாங்கள் வீட்டை விட்டு ஓடி போயிடுவோம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சத்யாவும் பிரியாவும் வந்து காமெடி பண்ணிட்டு இருக்காங்க. பார்த்தீங்களா, நம்மளை விட நம்ம பொண்ணுங்க வந்து ஃபாஸ்ட்டு. பின்ன மகாலட்சுமி ஏதோ சொன்னனால்தான் இவன் வந்து இப்போ பூம் பூம் மாடு மாதிரி தலையை வந்து ஆட்டிக்கிட்டு இருக்கான். எங்களுக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியலங்கிற மாதிரி தான் அந்த இடத்துல வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. சீதா வந்து கேட்குறாங்க, தயவு செஞ்சு சொல்லுமா, ஏம்மா இப்படி முடிவெடுத்த அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவங்க எதுவுமே சொல்லாமல் இறுக்கமாக மனசை போட்டு கட்டி வச்சிட்டு இருக்காங்க. என்னென்ன இவ பிடிவாதமாக இருக்கா, என்ன காரணம் ஏது காரணம்னு சொல்லவே மாட்டேங்கிறா அப்படின்னு சொல்லி நம்ம சுபாஷ் வந்து பேச்ச கொடுக்குறாங்க. எனக்கு எதுனே தெரிலண்ணே, நீயாவது உன் பொண்ணோட வாழ்க்கையை வந்து ஏதாவது சீர்படுத்த பாரு, எனக்கு என்ன சொல்கிறேன்னு தெரிலங்கிற மாதிரி சொல்லும்போது மகாலட்சுமி வந்து அந்த இடத்துல வந்துட்டாங்க. என்ன நடக்குது, மீட்டிங்லாம் போட்டாச்சா, என் பொண்ணு மனசை வந்து கலைக்கணுமா, நான் தான் தங்கமான மாப்பிள்ளையை தானே கூட்டிகிட்டு வந்திருக்கேன். ஆமாம், நீங்கள் ரொம்ப சூப்பரான மாப்பிள்ளையை தான் கூட்டிகிட்டு வந்திருக்கீங்கன்னு அங்கே இருக்கிறவங்களாம் பேசுகிற மாதிரி காட்டி கலாய்க்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.